வணக்கம். ஸ்ரீ பக்த கேசவ சுவாமியின் அற்புத வரலாற்றை இங்கே காணலாம். ஸ்ரீ கேசவ சுவாமி கண்ணன் மீது மிகுந்த பக்தியை கொண்டவர். இவர் தனது இசையால் பகவான் கண்ணனை எப்பொழுதும் போற்றி மகிழ்வார். இவர் கிராமம் கிராமமாக சென்று சேத்திரங்களை தரிசித்து கண்ணனது புகழை பாடி வந்தார். ஒரு சமயம் அடியார் தமது பாகவத கோஷ்டியுடன் விஜயபுரம் என்னும் திருநகரத்தை வந்தடைந்தார். அங்கு கோவில் மடத்தில் தங்கினார். காலையிலும் மாலையிலும் சுவாமிகள் பக்த கோடிகள் புடைசூழ மடத்தில் ஹரிநாம சங்கீர்த்தனம் செய்து வந்தார். ஏகாதசி தினம் வந்தது. வழக்கம் போல் மாலையில் நாம சங்கீர்த்தனம் பஜனை ஆரம்பமானது. நேரம் போவது தெரியாமல் பஜனை நடந்து கொண்டே இருந்தது. காலையிலிருந்து உபவாசம் இருப்பதால் பக்த கோடிகள் சற்று சோர்வு அடைந்தனர். இதனை கண்ட கேசவ சுவாமி தனது சிஷ்யர்களை ஒருவனை அழைத்து, முதல் ஜாம பூஜை முடிய போகிறது. பாகவதால் எல்லோரும் பூரண உபவாசம் இருப்பதால் சிரமப்படுகிறார்கள். நீர் கடையிலிருந்து சுக்கும் வெல்லமும் வாங்கி வா என்று உத்தரவிட்டார். சிஷ்யன் பணத்தோடு கடை தெருவுக்கு வந்தான். எல்லா கடைகளும் மூடி கிடந்தன. ஒரே ஒரு கடைக்காரன் கதவை சாத்தி கொண்டிருந்தான். சிஷ்யன் அக்கடைக்காரனிடம் விரைந்து சென்று, ஐயா, நான் கேசவ சுவாமிகளின் சிஷ்யன். பெருமாள் கோவிலில் ஏகாதசி பஜனை நடந்து கொண்டிருக்கிறது. பாகவத சிகாமணிகள் காலையிலிருந்து உபவாசம் இருக்கிறார்கள். துளசியும் தீர்த்தமும் தான் ஆகாரம். சுவாமிகள் அவர்களுக்காக சுக்கும் வெல்லமும் வாங்கி வர சொன்னார்கள் என்றான். நல்ல தெய்வ பக்தியும் கேசவ சுவாமிகளிடம் மரியாதையும் கொண்டிருந்த அந்த கடைக்காரன், கடை சாத்தும் நேரத்தில் எனக்கு எப்பேற்பட்ட பாக்கியம்! உங்களை போன்ற அடியார்களுக்கு செய்வது அந்த ஆண்டவனுக்கு செய்வது போலல்லவா? எனக்கு பணம் வேண்டாம். உங்கள் பகவத் கைங்கரியத்திற்கு அடியேன் காணிக்கையாக சுக்கும் வெல்லமும் தருவதற்காக கடமைப்பட்டிருக்கிறேன் என்றான். சிஷ்யனுக்கு ஆச்சரியம் தாங்கவில்லை. கடைக்காரர் உள்ளே சென்று இருட்டில் குறிப்பாக வெல்லம் இருக்கும் இடத்தை யூகித்து தெரிந்து கொண்டான். அதிலிருந்து வெல்லத்தை கொண்டு வந்து சிஷ்யனிடம் கொடுத்தான். மீண்டும் உள்ளே சென்று சுக்கு என்று எண்ணி பாஷண பானையில் இருந்து எலி பாஷணத்தை எடுத்து தவறுதலாக கொடுத்து விட்டான். சிஷ்யன் இரண்டையும் பெற்றுக்கொண்டு கடைக்காரரை வாயார வாழ்த்திவிட்டு நேராக கோவிலுக்கு விரைந்தான். கேசவ சுவாமியிடம் அவற்றை கொண்டு வந்து கொடுத்தான். கடைக்காரனின் பக்தியின் பெருக்கை பற்றி பெருமிதத்தோடு சொன்னான் சிஷ்யன். சுவாமிகள் அவை இரண்டையும் நன்றாக பொடி செய்து கொண்டு வரப்பணித்தார். சிஷ்யனும் குருவின் கட்டளைப்படி வெல்லத்தையும் பாஷணத்தையும் பொடி செய்து குருவின் முன்னால் கொண்டு வந்து வைத்தான். கேசவ சுவாமி பாஷணம் கலந்த வெல்லத்தை பகவானுக்கு நிவேதனம் செய்தார். ஆலகால விஷத்தை உண்டு அமரர்களை காத்தார் சிவபெருமான். அதுபோல் ஸ்ரீமன் நாராயணன் நஞ்சு கலந்த பிரசாதத்தை உண்டு தமது பக்தர்களை காக்க திருவுள்ளம் கொண்டார். மீரா குடித்த விஷத்தை ஏற்றுக்கொண்டவன் கண்ணன். அதேபோல் கேசவ சுவாமி நஞ்சு கலந்த பிரசாதத்தை பகவானுக்கு நிவேதித்தும் பகவான் பாசனத்தில் உள்ள விஷத்தை ஏற்றுக்கொண்டு பக்தர்களுக்கு சுவையான வெல்லத்தை மட்டும் பிரசாதமாக வைத்தார். நெய்வேத்தியம் முடிந்து கேசவ சுவாமி பாசனம் கலந்த வெல்லத்தை பக்த கோடிகளுக்கு வழங்கினார். பக்த கோடிகள் ஹரிநாமத்தை சொல்லி பிரசாதத்தை உட்கொண்டார். இரவெல்லாம் நாம சங்கீர்த்தனம் நடந்து கொண்டே இருந்தது. மறுநாள் துவாதசி.
சுவாமிகளும் சிஷ்யர்களும் நதியில் நீராடி விட்டு வந்தனர். சுவாமிகள் பூஜைக்காக கிருஷ்ண விக்கிரகத்திற்கு முன்னால் வந்து அமர்ந்தார். எம்பெருமான் திருமேனியில் சாத்தியிருந்த பட்டு வஸ்திரங்களையும் பூ மாலைகளையும் அகற்றினார். பெருமானின் திருமுகத்தில் சாத்தியிருந்த சந்தன காப்பினை எடுத்தார். மஞ்சள் நிறம் போல் பேரொளி பொங்க பிரகாசிக்கும் பெருமானின் திருமேனி நீல நிறத்தோடு காணப்பட்டது. கேசவ சுவாமிக்கு ஒன்றும் விளங்கவில்லை. அந்த சமயம் முதல் நாள் இரவு வெல்லமும் பாஷணமும் கலந்து கொடுத்த வியாபாரி அலறி அடித்துக் கொண்டு மடத்திற்கு ஓடோடி வந்து சேர்ந்தான். சுவாமிகளின் பாதங்களை பணிந்து கண்ணீர் விட்டு கதறினான். சுவாமிகள், யாரப்பா, உனக்கு என்ன நேர்ந்தது என்று கேட்டார். எனக்கு ஒன்றும் இல்லை, இங்கு யாருக்கும் ஒரு ஆபத்தும் இல்லையே உடல் நடுங்க கேட்டான். ஆபத்து அடியார்களுக்கு இல்லை, ஆண்டவனுக்குத்தான். ஏதோ அபச்சாரம் நடந்திருக்கிறது சுவாமி. அடியேன்தான் நேற்று தங்கள் சிஷ்யனுக்கு வெல்லம் கொடுத்து அனுப்பிய வியாபாரி பகவத் கைங்கரியத்திற்கு பணம் பெற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லி வெல்லம் கொடுத்தேன். சுக்கிற்கு பதிலாக இருட்டில் கண் தெரியாமல் எலி பாஷணத்தை கொடுத்து விட்டேன். காலையில் கடை திறந்து பார்க்கும் பொழுது பாஷணம் வைத்திருக்கும் பானை திறந்து கிடப்பதை கண்டபோதுதான் எனக்கு உண்மை விளங்கியது. சுவாமி, தேவரீர் இந்த ஏழையின் பிழையை பொறுத்தருள வேண்டும். வியாபாரியின் வார்த்தைகளை கேட்டதும் கேசவ சுவாமிக்கு உண்மை விளங்கியது. எம்பெருமானின் பொன் வண்ண திருமேனி நீல நிறமாக மாறியதற்கான காரணத்தையும் புரிந்து கொண்டார். அவரது கண்களில் கண்ணீர் பெருங்கியது. ஏ பரந்தாமா, பக்தர்களை காப்பதற்காக வேண்டி நஞ்சை நீ உண்டாயோ? பாஷண பிரசாதத்தை பக்தர்கள் உண்டால் அவர்களுக்கு ஆபத்து என்று நீ நஞ்சை உண்டு மேனிதனை நீல நிறமாக கொண்டாயா? பக்தர்களுக்காக நீ காட்டும் பேரருளைதான் என்னவென்பது? நஞ்சுண்ட நாயகா, உனக்கு நாங்கள் அபச்சாரம் செய்து விட்டோம். திருப்பாற்கடல் அமுதும் போல் வெண்ணையும் பாலும் நிவேதிக்க வேண்டிய நாங்கள் வெல்லமும் பாஷணமும் கலந்தன்றோ தேவரிற்கு அளித்தோம். பிரபோ, எங்கள் பிழையை தேவரீர் பொறுத்தீர் என்பது உண்மையானால் ஐயனின் பொன்னார் மேனி முன்போல் பிரகாசிக்க வேண்டும். மதுசூதனா, நீ எங்களுக்கு திருவருள் புரியவில்லை என்றால் நாங்கள் அனைவரும் நஞ்சினை உண்டு பூத உடலை நீக்கி உமது சேவடி கமலங்களில் தஞ்சம் என்று பற்றி கொள்வோம். இவ்வாறெல்லாம் கண்ணீர் சிந்தி கதறிய கேசவ சுவாமி பரந்தாமனை போற்றி துதித்தார். பக்த கோடிகள் அனைவரும் சேர்ந்து நாம சங்கீர்த்தனம் செய்தனர். அடியார்களின் துயரத்தை துடைத்தார் ஸ்ரீமன் நாராயணர். நீல நிறம் பதிந்திருந்த அவரது பொன்மேனி நீல நிறம் நீங்கி முன்போல் பிரகாசித்தது. கேசவ சுவாமியும் பக்தர்களும் வியாபாரியும் இந்த அற்புதத்தை கண்டு உள்ளமும் உடலும் பூரித்தனர். அவர்களுக்கு எம்பெருமான் அசரீரியால் திருவருள் புரிந்தார். கேசவ சுவாமி, உனது நிலையான பக்தியை உணர்த்தவே இப்படி ஒரு திருவிளையாடல் புரிந்தோம். நீங்கள் அனைவரும் குற்றமற்றவர்கள். பக்த கோடிகள் அனந்தனின் அருள்வாக்கு கேட்டு ஆத்ம திருப்தி அடைந்தனர். கேசவ சுவாமி விஜயபுரத்திலே சிஷ்யர்களுடன் நிரந்தரமாக தங்கினார். ஹரிநாம பஜனையால் வாழ்நாளை புனிதமாக்கி கொண்ட புண்ணியசீலர் கேசவ சுவாமி பொன்றா புகழ் பெற்று உய்யும் மார்க்கம் கொண்டார். இத்துடன் ஸ்ரீ பக்த கேசவ சுவாமியின் அற்புத வரலாறு நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த தொகுப்பில் ஸ்ரீ பக்த லதீப் ஷாவின் அற்புத வரலாற்றை காணலாம். நன்றி, வணக்கம்.